இப்போ நான் வந்து அடுத்தது சமோசா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு ஒன்பது தொண்ணூறு வயசு ஆல்மோஸ்ட் ஆக போகிறது, எயிட்டி நைன் இயர்ஸ். எங்கள் அம்மா திடீர்னு சமோசா உனக்கு பண்ண தெரியுமாடி அப்படின்னா, தெரியுமே எனக்கு அப்படின்னேன். கேட்டுட்டு எங்கள் அம்மா விட்டுட்டா பாவம், இந்த வயசான காலத்தில் என்னத்தை வந்து பசங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்ட்டு. சரி, நானே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் பண்ணி தரணும்னு ஆசை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை அட்டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்கேன். மைதா மாவு எடுத்துட்டு செலிச்சுக்கிறேன். ஓகேவா? மைதா மாவு செலிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்காத்து உப்பு பொடி டப்பா வந்து எப்போவுமே வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நான் உப்பு பொடி ரொம்ப மினிமமாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து இந்த மாவுக்கு உண்டான உப்பு, ஓகேவா? நம்பாத்து உப்பு எப்படி கரிக்கிறது, நம்மளுக்கு எவ்வளோ உப்பு வேணும், ஆஸ் யூஷுவல் அதே டைலாக் தான். ஆல்மோஸ்ட் ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட, அதுக்கு மேலே முடியாது. இதில் முக்கால்லேருந்து ஒரு டீஸ்பூன் போடலாம். அப்புறம் கொஞ்சம் போடுறோம் ஓமம். ஓமம் எவ்வளோ போட்டிருந்தாலும் உங்களுக்கு வாசனை எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம் நீங்கள். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கிறேன். அது எல்லாரும் நசுக்கி போடுங்கிறா. நான் நசுக்கி போட்டால் எனக்கு என்ன விசேஷம்னு தெரியாது, இருந்தாலும் யாராவது சொல்கிறான்றதுக்கோசரம் நானும் ஒரு தடவை நசுக்கி போடுறேன். பட் அதர்வைஸ் அப்படியே போட்டாலும் வந்து எண்ணெயில் பொரிச்சே பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன போட்டாலும் போடலைன்னாலும் எங்கள் ஆற்றுல வந்து மாவு பதார்த்தத்துக்கெல்லாம் பெருங்காயம் போடாமல் பண்ண மாட்டோம். ஸோ இது நைஸ் மாவுன்றதுனால நான் பெருங்காய பொடியே போட்டுன்றேன், கட்டி பெருங்காயம் போட்டுக்கல. இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் வனஸ்பதி குத்திக்கிறேன், அதை உருக்கி குத்திக்கிறேன் நான். ஸோ இப்போ நம்ம பேசிக்காக இதில் போட்டிருக்கிறது என்னென்னா உப்பு, ஓமம், பெருங்காயம், வனஸ்பதி, அதுக்கப்புறம் ஜலம். வனஸ்பதி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதில் போட்டுடணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? சில பேர் டால்டா வனஸ்பதி யூஸ் பண்ண மாட்டா, பொதுவாக நானும் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இது நார்த் இந்தியன் டிஷ்ஷாக டால்டாவையே குத்தி, அதாவது வனஸ்பதியே குத்தி, வனஸ்பதியிலே அவ வந்து தளிகை பண்ணி எடுப்பா, எல்லாம் பண்ணுவா. நம்பாத்தில் வந்து இந்த வனஸ்பதிக்கு பதில் நம்ம காய்ச்சின எண்ணெயெல்லாம் குத்துவோம், நம்பாத்து வழக்கம். அதனால் அந்த ஒரிஜினல் ரெசிபியில் வனஸ்பதி தான் அவெல்லாம் குத்துவா. ஓகேவா? இந்த சோடா கீடா அதெல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் உங்கள் இஷ்டம், நான் போடுறது கிடையாது. சோடாலாம் எங்கள் ஆற்றுல வந்து வழக்கம் கிடையாது. வனஸ்பதியே வந்து செகண்டரி தான் எங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கோசரம் காமிக்கிறேன். சில பேர் சோடாலாம் போட்டுக்கிறா, நாங்கள்லாம் போட மாட்டோம். நார்த் இந்தியாவில் சோடா போடுற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ எல்லாமே போட்டுடுறா, சோடா விட்டுறா, சர்க்கரை போட்டுடுறா, அதெல்லாம் போட்டுடுறா மாவில். வேறு என்ன ஈஸ்ட் போட்டுடுறா, ஈனோ போட்டுடுறா, என்ன வேணுமோ போட்டுடுறா. ஆனால் நான் வந்து பேசிக்கலி ஒரிஜினலாக நார்த் இந்தியாவில் எங்கள் அம்மா காலத்துலலாம் மனுஷா பண்ணிட்டு இருந்த மாதிரி இப்போ நான் பண்ண போகிறேன். ஓகேவா? மாவு நல்லா கெட்டியாக தான் பிசைஞ்சுக்கணும். பத்து நிமிஷம் நம்ம வந்து இதை will make it stand அப்படின்வா, let it stand for some time அப்படின்வா. அந்த மாதிரி நம்ம இதை கொஞ்ச நாழி பிசைஞ்சு பத்து நிமிஷம் மூடி வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்து பிசையணும். ஓகேவா? வேணும்னா தளர்த்திக்கணும், அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த மேத்தி மட்ரிக்கு நம்ம பண்ணோம் இல்லையா, அதே மாவு தான். இதுக்கு முன்னால் மேத்தி மட்ரின்னு ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். அது சவுத் இந்தியன் டிஷ் தான். மனுஷன் இன்னும் கூட டால்டா குத்திப்பா இதில். ஆனால் நான் திட்டமாக தான் குத்தின்னு இருக்கேன். ரொம்ப டால்டாலாம் எனக்கு ஒத்துக்கல, உடம்புக்கு யாருக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா காய்ச்சின எண்ணெய், நான் சமோசா பண்ணேன்னா நான் காய்ச்சின எண்ணெய் தான் குத்திப்பேன். ஸோ இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சுடுவோம். கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கேப் இருந்தால் காஞ்சி போயிடும் மாவு. அதனால மூடிச்சா கேப் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதை மூடி ஒரு பக்கம் வச்சுடலாம். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் உருளைக்கிழங்கை வேக வச்சு நம்ம உரிச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்குல நம்ம சீராத்தையும் மிளகையும் நல்லா ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணிட்டா போகிறோம். அதை வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்றது மூணு டீஸ்பூன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதுதான் வந்து standard measure. One tablespoon is equal to three teaspoons. அதனால நான் இதுலேருந்து ஒரு கொஞ்சம் வயசானவ, காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும் அம்மாவுக்கு, அதனால் நான் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து உங்கள் உப்பு உங்காத்துல எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு அம்மாவுக்குன்னு போடுறதுனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ நான் இது பொடி உப்பு தான் போடுறேன், கல் உப்பு போடலை. அதுவும் வந்து நம்ம பார்த்து உப்பு உரைக்கிறது திட்டுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயம். நான் பெருங்காயம் போடுற இடத்துல எல்லாம் வந்து சவுத் இந்தியாவில் பூண்டு போட்டுறா, நார்த் இந்தியாவில் பெருங்காயம் தான் போடுறா. இந்த சமோசாக்கு பூண்டு போடுறது கிடையாது. ஸோ உப்பு திட்டமாக போட்டுண்டாச்சு, மிளகு சீரகத்தை உடச்சி போட்டுண்டாச்சு ஒன்று ரெண்டுமா. உருளைக்கிழங்கு மசிச்சுக்கிறோம். இதை கையாலையும் மசிச்சுக்கலாம், இல்லை ஒரு மசிக்கிற கரண்டியாலையும் மசிச்சுக்கலாம். பிளெண்டு பண்ணிக்கலாம் பிளெண்டரில், இல்லை இல்லை பிளெண்டிங் ராடு வச்சுட்டும் பிளெண்டு பண்ணிக்கலாம். இந்த சீரா மிளகு உப்பு எல்லாமே உங்களோட ஆத்து டேஸ்ட்டு ப்ரிஃபரன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் ஆற விட்டுருவோம், ஆறட்டும். இதில் இருக்க மாய்ஸ்சர் போச்சுன்னா சமோசாவுக்கு நல்லது. அதனால் நம்ம இதை கொஞ்சம் ஓப்பனாகவே ஆற விட்டுறலாம். இதுக்கு வந்து தனியாக இதெல்லாம் போட வேண்டாம், என்ன சொல்லுவேன், துணியோ இல்லாட்டா தட்டோ அதெல்லாம் போட்டு மூட வேண்டாம். ஜஸ்ட்டு பூச்சி புழு விழாமல் இருக்கிறதுக்கோசரம் நம்ம ஒரு இது மேலே வச்சு விடலாம் சல்லடையை. இது வந்து ராத்து தேவர் செல்வர் சல்லடை தான், அதனால் அப்புறம் அலம்பிக்கலாம் கூட அந்த சல்லடையை. ஓப்பன் ஏரில் ஜல்லடை போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவை நல்லா திட்டமாக எடுத்துட்டு எண்ணெயை தொட்டுக்கணும். இந்த சமோசாவை நம்ம இடுறதுக்கு பூரிக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி எண்ணெய் தொட்டுக்கணும். மாவை தொட்டுக்கிறது is not advisable. ஏன்னா மாவை வந்து நம்ம தொட்டுருந்தோம்னா இது எண்ணெயில் போடச்ச மாவு தனியாக பிரிஞ்சு போகும், எண்ணெயில் போய் செடிமெண்ட் ஆகும். அதனால நம்ம இதை எண்ணெயை தொட்டுண்டு இந்த சமோசாவை நம்ம இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்ததுன்னா மாவு லூஸாக எடுத்துன்னு அர்த்தம். ஸ்டேஜில் கூட நம்ம மைதா மாவு போட்டு பிசையலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அடுப்பில் வானையில் எண்ணெய் ஏற்றிக்கணும். இப்போ டீப் ஃப்ரை பண்ண போகிறோம் நம்ம சமோசாவை. நம்ம இந்த உருளைக்கிழங்கு பிசைஞ்சு ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதை நல்லா இப்படி பொட்டலை மட்டும் பிரித்து வச்சுக்கணும். ஓகேவா? இப்படி கோனிக்கல் ஷேப்பில், இந்த ஷேப்பில் பிரிச்சுண்டு இதில் நம்ம பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஃபில்லிங் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கணும். அதை போட்டுண்டு கொஞ்சம் தண்ணியை தொட்டு, வாட்டர் தொட்டு இந்த ஓரத்தெல்லாம் ஈரம்படுத்திட்டு இதை சீல் பண்ணிடணும். எண்ணெய் காஞ்சி விடுத்தாங்க அடுப்பில். ரெண்டு பக்கமும் ஓட்டை இல்லையான்னு பார்த்துக்கோங்க. எங்கேயாவது பை சான்ஸ் ஏதாவது கொஞ்சம் ஓட்டை வந்ததுன்னா அது இப்படி கொஞ்சம் மாவை போட்டு மூடிடுங்க, ஒன்றும் ஆகாது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஒரு ஓட்டை வந்தது, அதை அப்படியே வந்து நம்ம மூடிட்டோம் மாவை. உள்ளெல்லாம் குக் ஆகும், அதனால் எப்போவுமே ஸ்லோ ஃப்ளேமில் தளிகை பண்ணுங்க. இப்போ இதை பாதியில் கட் பண்ணுங்கோ, விட்டுருங்கோ. இந்த இதை பொட்டலை மட்டும் மடிச்சுட்டு ஃபில்லிங்கை நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்சு நம்ம மேஷ் பண்ணி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை நான் இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து மறந்து போயிட்டேன் முதல்ல சொல்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் மஞ்சப்பொடியும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் சமோசா பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வாயை மூடிடணும். ஓகே, இது கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டேங்கன்னா இன்னும் நல்லா சீல் ஆகிடும், நிச்சயமாக ஓப்பன் ஆகாது. நல்லா இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டுருங்கோ, ஸோ that open ஆகாமல் இருக்கட்டும். ஃபுல்லாக ஒன் தேர்டாக பண்ணணும். கொஞ்சம் கூட வந்து கேப் வந்ததுன்னா அது இம்சை பண்ணணும், நம்மளும் உருளைக்கிழங்கு இறங்கிடும். கொஞ்சம் பேரும் கையை ஈரம் பண்ணிட்டு ஈரப்படுத்திட்டு இந்த ஓரத்தை இந்த ஓரத்துலலாம் இந்த கையை இது பண்ணிட்டு நல்லா சீல் பண்ணிடுங்க. அப்போ அது நிச்சயமாக ஓப்பன் ஆகாது. நார்த் இந்தியாவிலாம் டால்டாவில் வரப்பா டீப் ஃப்ரை பண்ணுவா, அதனால் வெள்ளை வெள்ளையர்னு வரும். ஆனால் நாம் வந்து நம்ம ஊரில் எங்காத்துல நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம், அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு. வாயை நல்லா அகற்றி வச்சுக்கணும், இல்லாட்டா அது மூடிக்கும். மூடிண்டு இம்சை பண்ணும் நடுவில் வந்து. உங்களுக்கு பழக்கம் ஆக ஆக நீங்கள் நல்லாவே பண்ணிடலாம். அது வரைக்கும் எங்கேயாவது இந்த மாதிரி ஓட்டை விழுந்ததுன்னா டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு தான் சொல்லின்னு இருக்கேன். இந்த மாதிரி ஓட்டை தெரிஞ்சதுன்னா அதை டக்குன்னு கொஞ்சம் மைதா மாவை பிடிச்சி ஒன்றும் ஆகாது, இப்படி ஒரு பேட்ச் கொடுத்து நீங்கள் பாட்டுக்கே தளிகை பண்ணிடலாம். ஓகேவா?
இப்படி சமோசாவை தளிகை பண்ணிடலாம். ஸோ இதுதான் சமோசா. எங்கள் கேன்டீனில் கொஞ்சம் ஜலத்தை இப்படி பண்ணி இப்படி சமோசாவில் உள்பக்கம் கூட தடவுவா. அது வந்து இந்த உருளைக்கிழங்கு ஒட்டிக்கிறதுக்கா இல்லை ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கான்னு தெரியாது எனக்கு. பட் அவள் பண்ணுறத நான் பார்த்துருக்கேன். என்ன அட்வான்டேஜ்ன்றது எனக்கு தெரியாது, சீரியஸ்லி தெரியாது. பட் பண்ணத்தை பார்த்து அதே மாதிரி கண் பார்த்ததை கை செய்யும் அப்படின்றது தான் இப்போ நான் பண்ணுற சமோசா. ஏன்னா எங்கள் அம்மா இந்த எண்பத்தொம்போது வயசில் எங்கள் அம்மா ஆசைப்பட்டுட்டா. எங்கள் அம்மா வெளியில் சாப்பிட மாட்டா. இப்போவும் எனக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடுவாளா மாட்டாளான்னு தெரியாது. எதுக்கும் நான் பண்ணி எடுத்துன்னு போகிறேன் என் திருப்திக்கு. நான் பண்ணிட்டேன் எங்கள் அம்மா ஆசைப்பட்டதுக்குன்ட்டு, அவ்வளோதான். வேறு எதில் நம்ம சமோசா பண்ண முடியும்? சர்க்கரை வெள்ளிக்கிழங்குல. அது உருளைக்கிழங்குல பண்ணுற மாதிரி இருக்குமா? இந்த தடவை எங்கள் அம்மா சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டாலும்னா மறுபடியும் சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு. எதுக்கு கேட்டான்னு தெரியாது. நார்த் இந்தியாவில் கொஞ்சம் சாட் மசாலா போடுவா. ஆனால் வந்து அது போடலைன்னாலும் சாட் மசாலாலையும் இதுதான் இருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீராம்பொடி மிளகு பொடின்ட்டு. வேற என்ன இருக்கும்னு தெரியாது எனக்கு. அவள் கொஞ்சம் கருப்பு கா பிளாக் சால்ட் போடுவா, காலா நமக். எனக்கு அதோட டேஸ்ட் பிடிக்காது. எங்கள் ஆத்துலலாம் நாங்கள் ஹைட்ரஜன் சல்ஃபைடுன்னு சொல்லுவோம். அது அந்த வாசனை தான் வரும் அதில். But how far it is helpful in digestion அப்படின்றது வந்து ஒன்லி காட் நோஸ். நாங்கள் வந்து என்றைக்குமே இந்த காலா நமக்கு போட்டுன்றதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் சாப்பிடவும் மாட்டோம். ஏன்னா என்றைக்கோ சொன்னேன் ரெண்டு நாள் முன்னால் யாருக்கோ எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான். இந்த டால்டாலாம் ரொம்ப நாள் தங்காது. நம்ம வெறும் டால்டா போட்டு டெய்லி சாப்பிட்டு நம்ம உடம்ப பழக்கினாதான். ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து தெரியாமல் காதெல்லாம் அடிச்சுன்னு போயிடுத்து பசி. என் பையனை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கச்சேன். எங்கள் ஆத்துக்கார்கிட்ட, எப்பா என்னால் இனிமேல் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, இங்கே பானிபூரி வண்டி இருக்கு நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டேன். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடுத்து. சாப்பிட வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தேன். உயிராக வாழ்ந்தால் தானே அதுக்கப்புறம் நம்ம ஆச்சாரம் அனாச்சாரம் எல்லாமே ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு ஆச்சாரத்துலேயும் சொல்லியிருக்கு. அதுக்கோசரம் நம்ம டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம ஆச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவ்யம் கூட்டி சாப்பிட்டுன்னு இருக்க முடியாது. போனால் பையனுக்கு வந்து பையனை உண்டா இருக்குச்சே, பசியான பசி கோதை அடைச்சுட்டே போயிடுத்து. என்ன பண்ணுறதுன்னே தெரில எனக்கு. டக்குன்னு என்ன பண்ணேன், அந்த பானிபூரி வண்டி வாங்கி சாப்பிட்டேன். எங்கன்னா Madras dental college sports station பக்கத்தில். எங்கள் ஆத்துக்கார் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கணும் அந்த ரெண்டு லேயர் வந்து ஓவர்லேப் ஆகிற இடத்துல. ஆஃபீஸில் கொஞ்சம் ஜலம் உள்ளுக்குள்ளேயும் தடவிப்பான். அது எதனால் தடவுவான்னு தெரியாது. மேலே தான் தடவுவானா உள்ளேயும் தடவுவானான்னு தெரியாது. இந்த இடத்துல அவன் வந்து ஒட்டுறதுக்கோசரம் தடவுவானா அதுவும் தெரியாது. பட் அவன் நன்னாவே தடவுவான். அதே மாதிரி நானும் பண்ணி வச்சுட்டேன். கோனு கோனில் ஃபில்லிங் ஓகேவா? பெருமாள் அனுகிரகத்தில் நல்லா அம்சரிச்சிருக்கணும். பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வேற வேற, அவளும் சாட்டு உயிரோடு இருக்கணும். நாம் என்ன தினம் தினமாக சமோசா பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கோம். அதனால ஒரு ஒகேஷன் மனுஷாலாம் கூடுறோமேன்ட்டு சமோசா பண்ணலாம். அதுவும் அம்மா வந்து உனக்கு பண்ண தெரியுமான்னு கேட்டா, இப்போ எங்கள் அம்மா வந்து என்னை சர்டிஃபை பண்ணணும் எனக்கு பண்ண தெரியும்னு. அது வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை. ஓகேவா? எப்போவுமே அம்மாவோட அப்ரூவல் ரொம்ப முக்கியம். அம்மாலாம் லேஸில் அப்ரூவ் பண்ண மாட்டா. ஆனால் இப்போல்லாம் எங்கள் அம்மா அப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ட்ரைனிங் பீரியட் ஓவர், இனிமேல் அப்ரிசியேஷன் பீரியட் அப்படின்னு நினைக்கிறா போல இருக்கு. அதனால ஏதோ சிரமப்படுறாளே அப்படின்ட்டு அப்ரிஷியேட் பண்ணிடுறாளோ அதுவும் தெரியாது எனக்கு. ஸோ ஜலத்தை தொட்டுண்டு ஓரத்தை ஈரம்படுத்திட்டு அப்புறம் ஒட்டணும். ரெண்டு பக்கமும் ஒரு தடவை திருப்பி பார்த்துட்டா ஓட்டை இல்லைன்னா கன்ஃபார்ம்டாக தைரியமாக வச்சுடலாம். ஓட்டை இருந்தால் கொஞ்சம் போகிறோம் ஒரு பேட்ச் கொடுத்து. ஸோ டு சம் அப், மைதா மாவில் ஓமம் உப்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். பெருங்காயம் கொஞ்சம் போகிறோம் டால்டா அதை உருக்கி போட்டுக்கணும். போட்டுட்டு பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்குள்ளேயே என்ன பண்ணணும், உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துட்டு அதில் சீராம்பொடி மிளகு பொடி, காரம் வேணுன்றவ மிளகா மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ எதுக்கு இதுன்னா இது ட்ரை சமோசா, இதில் வந்து கொஞ்ச நாள் ஷெல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். அதே நம்ம வந்து இப்போ வெட் சமோசா பண்ணணும்னா அதில் வந்து பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலை அதுக்கு வந்து சொல்லுவா ஹரா மசாலான்னுவா. கரம் மசாலான்றது ட்ரை. நல்லா இப்படி அப்படி வச்சுட்டு கையில் வாட்டமாக நல்லா, சாரி இந்த பக்கத்தில் இது கை வெளியில் இருக்கணும், இப்படி பொட்டலை மாட்டம் நம்ம பண்ணணும். ஓகேவா? வாட்டமாக பிடிச்சிண்டு இங்கே ஓட்டை வராமல் பார்த்துக்கணும். அது இப்படி மடிக்கிச்சு. அப்புறம் வந்து லேயர் வந்து ஒன்று மேலே ஒன்று ஓவர்லேப் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு இடத்துல ரெண்டு லேயர் ஓவர்லேப் ஆகும், அந்த இடத்த நல்லா சேர்த்து பிடிச்சி வச்சிடணும். அது கடைசியில் பண்ணச்ச கூட அது பிடிபட்டுரும். ஆனால் இது நம்மளை இம்சை பண்ணாமல் இருக்கும் நம்ம ஃபில்லிங் பண்ணச்ச. அதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணிக்க சொல்கிறேன். இந்த ஓப்பன் சைடு இருக்குல்ல, இந்த ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறோம்ல, அந்த சைடு வந்து கைக்கு உள்பக்கம் இருக்கணும், இது வெளிப்பக்கம் இருக்கணும். வெளிப்பக்கம் வந்து கையில் இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் கரெக்டாக வரும் நம்மளுக்கு அந்த இது ஷேப். புரிஞ்சுதா? இப்போ இது ரெண்டுத்தையும் இந்த டூ டூ லேயர்ஸ்லாம் இருக்கே அது எல்லாத்தையும் நம்ம பதிமானமாக அமுக்கிடணும். ஸோ that நம்மளுக்கு தளிக்கப்பட்டு சார்ச்சர் இல்லாமல் இருக்கும். டார்ச்சர் பாருங்க, இங்கேயும் ஓட்டை இல்லை, இங்கேயும் ஓட்டை இல்லை. ஓட்டை இருந்ததுன்னா பேட்ச் பண்ணிக்கணும் சொல்லி கொடுத்துருக்கேன். பேட்சப் எப்படி பண்ணணும். ஸோ இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாச்சு. ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துப்போம். ஃபேன் வந்து போட்டுக்க முடியலைங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறதுனால ஒன்றும் அது ஒலந்தோ கிளந்தோ கெட்டெல்லாம் போயிடாது. ஓகேவா? நம்ம இப்படி வச்சுக்கலாம். கீழே ஒட்டிக்கிறதுக்குள்ளேயே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான். வெயில் வந்துருத்து வேக்க ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால இப்போ சின்ன தீயில போட்டு தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இல்லாட்டா செவந்து போயிடும். பார்த்தீங்களா? பர்ஃபெக்ட் சமோசா.
சமோசாவை ரெண்டு மூணா கூட போட்டுக்கலாம், அது ஒன்று ஒன்னோட ஒன்று ஒட்டிக்காது. ஆனால் ஃப்ளேம் வந்து சின்னதாக தான் வச்சுக்கணும். அது டால்டா ரொம்ப காந்தி எடுத்தோம்னா அதுக்கு அதோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து மாறிடும் வனஸ்பதி இது. அதனால மனுஷா வந்து சின்னதாக வச்சுக்கிறாளா ஃப்ளேமு, இல்லை இது நல்லா தளியாகணும்னு வச்சுக்கிறாளான்னு தெரியாது நார்த் இந்தியாவில். பட் எப்போவுமே எல்லா இப்போ மட்ரி சொல்லி கொடுத்தேனே அதுவும் லோ ஃப்ளேம் தான். அதுக்கப்புறம் இப்போ இப்போ சமோசாவும் லோ ஃப்ளேமில் தான் வரப்பா. அவள் பாட்டுக்கு போட்டுருவா, ஒரு வானா கொள்ளாமல் போட்டுருவா. அது பாட்டுக்கு மெதுவாக தெளியாகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் போட்டுட்டே இருப்பா, ஒரு பக்கம் எடுத்துகிட்டே இருப்பா. நாமெல்லாம் போட்டுட்டு அந்த ஈடு ஆற வரைக்கும் வெயிட் பண்ணுறோமே, அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த சமோசாவை கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா தான் அது இன்னும் நல்லா கரகரன்னு வரும்.